இன்னைக்கான வீடியோல 2023ல ஒரு ஃபேண்டசி ஆக்ஷன் சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையா ரிலீஸ் ஆன அவேர்னஸ் படத்தோட முழு கதை விளக்கத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, பிறப்பாலேயே நம்ம கதையோட ஹீரோவுக்கு இன்னொருத்தர் மைண்டுக்குள்ள ஒரு இல்யூஷன், அதாவது போலியான ஒரு விஷயத்தை கண்ணுக்கு முன்னாடி நிஜமா காட்டுறதுக்கான ஒரு பவர் இருக்கு. பொதுவா நல்ல விஷயம் இருந்தா கண்டிப்பா அதுல ஒரு கெட்ட விஷயம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஹீரோவோட சக்திகளை பத்தி தெரிஞ்ச ஏஜென்சின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய கம்பெனி அவனுங்க ஹீரோவை பிடிக்கிறதுக்காக துரத்த ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில என்னாச்சு, உண்மையாவே ஹீரோ தான் யாரு, எப்படி இவனுக்குள்ள அந்த பவர்ஸ் வந்துச்சு, இதுக்கான பதில்களை தேடி கண்டுபிடிச்சானா இல்லையாங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. உண்மையாவே நல்ல அருமையான கதை. என்ன கேட்டா 10க்கு ஒரு 9ன்னு ரேட்டிங் கொடுப்பேன், அந்த அளவுக்கு ஒர்த்து. அப்புறம் என்ன, ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. உங்க வீட்டு புள்ளையா நினைச்சு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் ஆன்ல வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்லோட் பண்ணும்போது நோட்டிபிகேஷன் டக்குன்னு உங்க செல்லுக்கு வரும். அப்படியே இன்னைக்கான விடுகதையில நியூசிலாந்துல வசிக்கக்கூடிய ஒரு பெண்ணை எதனால ஆஸ்திரேலியால அடக்கம் பண்ணக்கூடாது, இதுக்கான பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓபனிங் சீன்லயே ட்ரக் ஒண்ணு ஒரு சின்ன ஊருக்குள்ள வந்து ஸ்டாப் ஆகுது. பக்கத்துலயே ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்கு. இப்ப அந்த வண்டியை விட்டு ரெண்டு பேர் இறங்குறாங்க. வயசான ஆளோட பேரு கிம், பக்கத்துல இருக்கக்கூடியது நம்ம ஹீரோ. முதல்ல கிம் ஹீரோவுக்கு சிக்னல் காட்டிட்டு இவர் மட்டும் அங்க இருக்க கடைக்குள்ள வராரு. ஓனரமா கரெக்டா கேஷ் கவுண்டருக்கு போற டைம்ல அவசர அவசரமா கிம் அங்க அடுக்கி வச்சிருக்க 4 சரக்கு பாட்டில டப்புன்னு எடுத்து தன்னோட கோட்டுக்குள்ள வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா ஹீரோவுக்கு சிக்னல் காட்டும் போது ஆக்சுவலி நம்மளுக்கு ஏதோ சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் இருக்கு போல, அதனால இவன் அந்த பாட்டில குரு குருன்னு கவனிக்கிறாங்க. அடுத்த நொடியே கிம் கையில இருந்த பாட்டில் டக்குன்னு மறைஞ்சு போயிடுது. ஐயோ, அப்படின்னா ஹீரோவுக்கு மறைய வைக்கக்கூடிய பவர் இருக்கான்னு கேட்டா கிடையாது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இங்க இருக்கிற அந்த கடைக்கார லேடி இருக்காங்க இல்லையா, அவங்களோட கண்ணுக்கு மட்டும் அந்த பாட்டில் தெரியாத மாதிரி இல்யூஷன் மூலமா மறைய வச்சுட்டான். உடனே இதான் சாக்கண்ண ஒரே ஒரு பபிள் கம்மை மட்டும் வாங்கிட்டு கிம் வெளியில வந்துருவாரு. ஆனா பாருங்க, நம்ம ஆளுங்க பாக்கும்போது அந்த பாட்டில் ரொம்ப தெளிவா தெரியுது. இதுதான் ஹீரோக்குள்ள இருக்க பவர். ஒருத்தர் மைண்டுக்குள்ள போயிட்டு அவங்க எதை பார்க்கணும் பார்க்க கூடாதுங்கிறத நம்ம ஹீரோவால டிசைட் பண்ண வைக்க முடியும். உடனே கிம்மு, டேய் சூப்பர் வேலை பார்த்த, கொஞ்ச நேரத்துக்கு இதே மாதிரியே மெயின்டைன் பண்ண, நான் உடனே போயிட்டு நம்ம ட்ரக்கை கொண்டு வரேன்னு கிம் அங்கிருந்து ஓடி போயிடுவாரு. அது வரைக்கும் ஹீரோவும் அங்க இருக்க கபோர்ட்ல இன்னும் சரக்கு பாட்டில் இருக்க மாதிரியே அந்த கடைக்கார லேடியை நம்ப வைக்கிறதுக்கு இல்யூஷனை உருவாக்கி இருப்பான். நல்லா கான்சென்ட்ரேஷனா இருக்க நேரத்துல வெளியில ஒரு 4 பிள்ளைங்க நடந்து போகும்போது, அடே நீ ஆளு பார்க்க அம்சமா இருக்குன்னு ஒரு பொண்ணு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு போவா. இதுல டைவர்ட் ஆனவன் பாட்டில் மேல கவனத்தை விட்டுட்டான். அப்புறம் என்ன, அந்த ஓனர் அம்மாவுக்கு பாட்டில் தொலைஞ்சு போன விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஆஹா, கண்டிப்பா உள்ள வந்துட்டு போன அந்த கிம்மு தான் எடுத்திருப்பான்னு சொல்லிட்டு கையில ஒரு சுத்தியிலோட அந்த அம்மா வெளியில வருது. நேரத்துக்குன்னு கிம்மும் ட்ரக்கோட அங்க வருவாரு. வண்டியை மறிச்சு சுத்தியில வச்சு, ஏலே காரை விட்டு இறங்குடா, என் சரக்கு பாட்டில நீ தானே எடுத்தேன்னு அந்த அம்மா கூச்சல் போட்டு கத்துறாங்க. அப்ப கரெக்டா உள்ள வந்த ஹீரோ, ஏய் தாய் கிழவி, ஒழுங்கா வழியை விட்டு விலகு, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத. ஓஹோ டேய் நீயும் கூட்டு கிளவானியா, உங்களை நீ சும்மா விட மாட்டேன்னு சுத்தியிலோட அந்த அம்மா கிட்ட வருவாங்க. அப்பதான் ஹீரோ தான் மறைச்சு வச்சிருந்த ஒரு துப்பாக்கியை டப்புன்னு வெளியில எடுக்கிறான். துளி கூட யோசிக்காம அந்த அம்மாவோட இடுப்பு பகுதியை பார்த்து சுடும்போது பொல பொலன்னு ரத்தம் ஊத்த ஆரம்பிக்குது. கடைக்கார லேடி சுருண்டு விழுந்துட்டாங்க. அதே டைம்ல ஹீரோவுக்கு இந்த கடைக்கார லேடிக்கு ஒரு வயசான அம்மா இருக்காங்க போல, அவங்கள மருத்துவமனையில அட்மிட் பண்ணிருக்க மாதிரியும் இந்த கடைக்கார லேடி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவங்கள பாத்துக்கிற மாதிரியும் இல்யூஷன்ல தெரியுது. கரெக்டா உள்ள வந்த கிம்ம, டேய் டேய் நீ அந்த மாதிரி இல்யூஷனுக்குள்ள மாட்டக்கூடாது, முதல்ல வா இங்க இருந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு வேக வேகமா ட்ரக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அதே டைம்ல அந்த இடத்துக்கு போலீஸும் வந்துட்டாங்க. சரி ஓனர் அம்மாவுக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது அவங்க இடுப்புல துப்பாக்கி சுட்ட காயம் இருக்கும் இல்லையா, ஆனா இந்த போலீஸ் பார்க்கும்போது அந்த மாதிரி எந்த ஒரு காயமும் இல்ல. அப்படின்னா இதுவுமே நம்ம ஹீரோ பண்ண இல்யூஷன் தான். இதுக்கடையில போலீஸ் கார் இப்ப ஹீரோவோட வண்டியை துரத்த ஆரம்பிக்குது. கண்டிப்பா அந்த ஆள் கிட்ட மாட்டினா கம்பி தான். சோ தந்திரமா தப்பிக்கலாமே என்ன வண்டியை ஓட்டிட்டு வரக்கூடிய அந்த போலீஸோட காரை பார்த்து ஹீரோ தன்னோட இல்யூஷன் பவரை பயன்படுத்தும் போது நம்ம ஆளுங்க ஓட்டிட்டு போற ட்ரக் இருக்குல்ல, ஆக்சுவலா அது ஒரு ரேஸ் கார் மாதிரி இந்த போலீஸ்க்கு தெரியுது. ஆக்சுவலா ஹீரோவால இல்யூஷன்ல சின்ன சின்ன பொருட்களை மட்டும் தான் மறைய வைக்க முடியும். இவ்வளவு பெரிய காரெல்லாம் மறைய வைக்கிறதுக்கான பவர்ஸ் இல்ல. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. அப்பதான் பேச்சு வாக்கல, யோ நைனா, உங்ககிட்ட நான் அப்பவே சொன்னேன்ல, அழகா ஒரு பேங்க்குக்கு போயிட்டு நம்ம துண்டு வெள்ளை பேப்பரை கொடுத்து இல்யூஷன் மூலமா அதை ஒரு செக்கா காட்டி நம்ம ஈஸியா பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஏன் என்ன இவ்வளவு கஷ்டமான வேலையெல்லாம் பார்க்க வைக்கிற? டே மவனே, அதுல ரிஸ்க் அதிகம்டா. ஒருவேளை அவங்க உன்னை கண்டுபிடிச்சாங்கன்னு வையேன், நாளை பின்ன அது பெரிய பிரச்சனையா போயிடும். அப்பா ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க அவங்க நீ யார பத்தி சொல்றீங்க? மன்னிச்சிரு, என்னால இப்போதைக்கு அதுக்கான பதில சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா நீ அவங்க கிட்ட மாட்டின உனக்குள்ள இருக்க பவர்ஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா உன்னை ஒரு எலிய போல ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இதுக்கிடையில நம்ம ஆளுங்க ஊரை விட்டு ஒரு பொட்டல் காட்டுக்கு நடுவுல வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கதான் டக்குன்னு ஹீரோவுக்கு ஒரு ஐடியா, இந்த போலீஸ்காரன் நம்மள விடவே மாட்டான், எப்படியாச்சும் அவனை தடுக்கணும்னு சொல்லிட்டு சடனா அந்த இடத்துல ஆலங்கட்டி மழை பெய்யற மாதிரியும் அதுல இந்த போலீஸ்காரன் கார் மாட்டி பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரியும் ஒரு பெரிய இல்யூஷனை உருவாக்கிடுவான். கெஸ் பண்ண மாதிரியே அந்த போலீஸ்காரன் வண்டியும் கவுந்து பக்கத்துல இருக்க ஃபியூல் ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டாப் ஆகுது. அப்ப அங்க வரக்கூடிய கடைக்கார ஆளு, சார் என்னாச்சு, எதுக்காக இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? யோ வண்டியை பாரியா, கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்து கிடக்கு, என்ன திடீர்னு இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு? உடனே அந்த பங்கோட ஓனர் சிரிக்கிறான், சார் என்னாச்சு உங்களுக்கு, வண்டி நார்மலா தானே இருக்கு, என்ன கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு? இந்த மாதிரி ரொம்ப கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறான். சோ இங்கதான் அந்த போலீஸ்காரனுக்கு இது எதுவுமே உண்மை கிடையாது, வெறும் இல்யூஷன் அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. அதாவது இவரோட பார்வைக்கு மட்டும்தான் இவர் ஓட்டிட்டு வந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதுவே அந்த கடைக்காரன் பார்வையில இருந்து பார்த்தா வண்டி நல்லபடியா தான் இருக்கு. இங்க கட் பண்ணா சீன் அப்படியே ஆண்ட்ரியானா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு ஆள் கிட்ட போகுது. நம்ம ஹீரோ தன்னோட பவர்ஸை பயன்படுத்திருப்பான்ல, ஆக்சுவலா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ இந்த ஆண்ட்ரியானா பாத்துட்டா. உடனே தன்னோட ஆளுங்களுக்கு கால் பண்ணி நான் இப்பவே டெல் டெப்ராவுக்கு போயாகணும், பிளைட்டை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லுவா. எங்க கட் பண்ணா காலையில விடியுது. இப்ப டெல் டெப்ரால இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவையும் கிம்மையும் காட்டுறாங்க. ஆக்சுவலா இவங்க ஒரு கைவிடப்பட்ட பழைய கப்பலுக்குள்ள தான் ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. விழுந்ததும் போதும் கூண்டுக்குள்ள வச்சிருக்க கோழிகள்ட்ட இருந்து ரெண்டு முட்டையை ஆட்டைய போட்டுட்டு அழகா அதை வச்சு முட்டை பொடி மாஸ் போடுறாப்ல. ஏன்னா இன்னைக்கு தான் நம்ம ஹீரோவோட பிறந்த நாளாம். ஹாப்பி பர்த்டே டு யூன்னு பாட்டை பாடிட்டு முட்டை மேல கேண்டில் வச்சு கொடுத்துட்டான். ஹீரோவா அதை ஊதிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறான். அப்பதான் பேச்சு வாக்கல, அப்பா எனக்கு அம்மாவோட ஞாபகங்கள் அடிக்கடி வந்துட்டே இருக்கு, பரவாயில்ல விடு, இது எல்லாமே சீக்கிரமா சரியா போயிடும். சரிப்பா இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்ல நான் பக்கத்துல இருக்க கேமிங் சென்டருக்கு போயிட்டு வரவா? டேய் என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா? நேத்து தான் ஊருக்குள்ள போயிட்டு போலீஸ்காரன் நம்மள விடாம துரத்தி வந்தான், அதெல்லாம் மறந்துட்டியா? ஏற்கனவே உங்க அம்மாவை நான் இழந்துட்டேன், மறுபடியும் நான் உன்னையும் இழக்க விரும்பல. இல்லப்பா என்ன நான் பாதுகாத்துக்க முடியும், எனக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸும் தெரியும்னு பக்கத்துல இருக்க பலகையில குத்துச்சண்டை பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பிடுவான். அடுத்த இன்னொரு பக்கத்துல நம்ம ஹீரோவையும் கிம்மையும் துரத்தி வந்த அந்த போலீஸ்காரர் இருக்கலையா, அவன் ஒரு கடையில காஃபி குடிக்க வந்திருப்பான். அப்படியே பேச்சு வாக்குல அங்க இருக்க வெயிட்டர் கிட்ட, ஏமா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, திடீர் திடீர்னு நம்ம ஊருக்குள்ள கிளைமேட் எல்லாம் சேஞ்ச் ஆகுது போல. நேத்து நான் வண்டியை ஓடிட்டு போகும்போது திடீர்னு என் வண்டி மேல ஆலங்கட்டி மழை பெஞ்சது. ஆனா வண்டியை விட்டு இறங்கி பார்த்தா மழையும் பெய்யல ஒண்ணும் பெய்யல. அது கூட பரவாயில்ல, எனக்கு பயங்கரமா ஆக்சிடென்ட் எல்லாம் ஆச்சு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆக்சிடென்ட் எல்லாம் நார்மலா மாறிடுச்சு. இந்த மாதிரி இவன் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே பக்கத்து டேபிள்ல உட்கார்ந்திருக்க வின்சென்ட்ங்கிற ஆளு ஒன் பை ஒன்னா கேட்டவன் திடீர்னு அந்த போலீஸ்காரனை உத்து பார்க்க ஆரம்பிக்கிறான். அடுத்த நொடியே அந்த போலீஸ்காரன் ஹார்ட் அட்டாக் வந்து அதே இடத்துல இறந்து போயிடுவாரு. சோ இதுலயே ரொம்ப தெளிவா தெரியுது அப்படின்னா ஹீரோ மாதிரியே இங்க இருக்க வின்சென்ட்டுக்குள்ளயும் நிறைய பவர்ஸ் இருக்கு. நேரம் போக நைட் ஆகுது. நம்ம ஹீரோவும் நைனாவும் தங்கியிருக்கக்கூடிய அந்த கப்பல் இருக்கு இல்லையா, இப்ப அங்க ஒரு சில பேரு கையில அதிநவீன துப்பாக்கியோட வரானுங்க. கிம் வேற கப்பலுக்குள்ள செம போத. டக்குன்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்கும். டே மகனே நீ தான் வந்திருக்கியா? ஆஹா, திரும்ப பதிலே இல்ல. அப்படின்னா ஏதோ ஒரு தப்பா இருக்கண்ணா. இவர் தப்பிக்க ட்ரை பண்ணுவாரு. ஆனா அதுக்குள்ளேயே வந்த கார்ட்ஸ் எல்லாம் இவரோட தலையில துப்பாக்கி வச்சுட்டானுங்க. கூடவே முன்னாடி சீன்ல பார்த்தா ஆண்ட்ரியானா இருக்கா இல்லையா, அவளும் இங்கதான் இருக்கா. அடி பாவி, நீ இன்னும் ஏஜென்சிக்காக வேலை பாக்குறியா?
ஆமா பின்ன வேற என்ன பண்றது, நான் இப்ப ஏஜென்சில இருக்கதால தான் உங்களை கூட என்னால ஈஸியா தேடி கண்டுபிடிக்க முடிஞ்சது. சரி அதெல்லாம் விட்டுத்தல, உன் பையன் கிம் இப்ப அவன் எங்க இருக்கான்? இல்ல என்னால சொல்ல முடியாத. இந்த பாரு நமக்கு டைம் கம்மியா இருக்கு. வின்சென்ட் அப்படின்னு உன் பையனை போலவே சூப்பர் பவரோட இருக்கக்கூடிய இன்னொருத்தன் இருக்கான். ஒருவேளை அவன்கிட்ட உன் பையன் மாட்டினானா அவன் கதை முடிஞ்ச, நீ என்ன வேணா சொல்லு, நான் அதை நம்பவே மாட்டேன்னு இந்த ஆளு அடம் பிடிக்கிறாங்க. அப்ப கரெக்டா உள்ள வந்த சோல்ஜர்ல ஒருத்தன், மேடம் நாங்க ஹீரோவை கண்டுபிடிச்சிட்டோம், அவனோட ட்ரக் பக்கத்துல இருக்க கேமிங் சென்டர்ல இருக்கு. அடுத்த இதே டைம்ல வின்சென்ட்டை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ இருக்கக்கூடிய அதே கேமிங் சென்டருக்கு வந்திருக்கான். ஒவ்வொரு இடமா தேட ஆரம்பிக்கிறான். அதே டைம்ல இந்த ஏஜென்சியோட சோல்ஜர்ஸ் எல்லாம் அங்க வந்துருவாங்க. ஆனா வின்சென்ட் அவங்கள பார்த்து பயப்படவே இல்ல. அசந்த நேரத்துல அங்க இருக்க ஒவ்வொருத்தனையும் தனியா இழுத்து போட்டு ஊம குத்தா குத்திட்டு இருக்காங்க. அதோட விடலையே வாக்கி டாக்கிய கையில எடுத்தவன், ஆண்ட்ரியானா உன் டீமை நான் தான் பொழந்து கட்டிட்டு இருக்கேன், உன்னால முடிஞ்சா உன் ஆளுங்க ஒட்டுமொத்த பேரையும் இங்க அனுப்பி வைன்னு ரொம்ப தெனாவட்டா பேசுவாங்க. அடுத்து மறுபடியும் ஹீரோவை தேடி வரும்போது கரெக்டா சோல்ஜர்ல ஒருத்தன் நம்ம வின்சென்ட்ட பாத்துட்டான். மேடம் நான் டார்கெட்டை பாத்துட்டேன், நான் இப்பவே சுட ஆரம்பிக்கிறேன்னு வின்சென்ட்டுக்கு எதிரா தோட்டாக்களை சரா மாதிரியா இருக்கிறாங்க. ஆனா ஒரு தோட்டா கூட இந்த வின்சென்ட் மேல படவே இல்ல. ஆக்சுவலா இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்களை ஒளிஞ்சிருந்து நம்ம ஹீரோவும் பாத்துட்டு இருக்கான். அப்பதான் தெரியுது உண்மையான வின்சென்ட் இந்த சோல்ஜருக்கு பின்னாடி நிக்கிறான். சொல்ல போனா சோல்ஜரோட மூளைக்குள்ளேயே இவன் ஒரு இலுஷனை கொடுத்த தன்னை போலவே ஒரு உருவம் முன்னாடி நடந்து போற மாதிரி நம்ப வச்சிருக்கான். அதுக்கப்புறமா சோல்ஜரோட கண்ணுல மண்ணை தூவிட்டு நம்ம ஹீரோவையும் இலுஷன்ல ஏதோ ஒண்ணு பண்ணலாம் நினைப்பான். ஆனா அதுக்குள்ளேயே உள்ள வந்த ஆண்ட்ரியானோட ஆளுங்க வின்சென்ட்டோட தலையில ஹெல்மெட்டை மாட்டி அங்கிருந்து தூக்கிட்டு போறானுங்க. கூடவே இந்த பக்கத்துல ரெண்டு பேரு, நீ உடனே எங்க கூட வந்தாகணும், இல்லனா அந்த வின்சென்டால உனக்கு ஆபத்து என்ன, நேரா ஆண்ட்ரியானா இருக்கக்கூடிய அந்த வேன் கிட்ட கூட்டிட்டு போறானுங்க. அடுத்து வின்சென்ட்டுக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது என்னதான் அவனோட தலையில இரும்பு ஹெல்மெட்டையே மாட்டிருந்தாலும் கூட தெளிவா எதையும் பார்க்க முடியலனாலும் கூட அவன் ரொம்ப சூப்பராவே சண்டை போட்டு வந்த ஒவ்வொரு எதிரிகளையும் பந்தாடிட்டு இருக்கான். இவனோட திறமைகளுக்கு முன்னாடி அங்க இருக்க ஒரு சோல்ஜரால கூட தாக்கு பிடிக்க முடியல. அடுத்து ஆண்ட்ரியானா கிட்ட வந்த ஹீரோ, நீங்க யாரு என்னன்னு கேள்வி கேட்பான். தம்பி நாங்க ஏஜென்சி, மிச்சம் மீதி எல்லாத்தையும் நான் உனக்கு அப்புறம் சொல்றேன், முதல்ல வண்டியில ஏறு, அப்படி இல்லைன்னா வின்சென்ட் உன் கதையை முடிச்சிடுவான், பயப்படாத, உங்க அப்பாவும் இங்கதான் இருக்காரு. பதட்டத்துல வண்டிக்குள்ள ஏறி பார்க்கும்போது நைனா மயக்கத்துல இருக்காரு. அப்பா உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு உசுப்ப ஆரம்பிக்கிறான். ஆனா எந்த யூஸும் இல்ல. அதுக்கப்புறமா ஹீரோவோட தலையில ஹெல்மெட்டை மாட்டி விட்டுட்டு, தம்பி எங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, இது எல்லாமே எங்களோட பாதுகாப்புக்காக, கொஞ்ச நேரம் நல்லா தூங்குன்னு ஹீரோவோட கழுத்துல ஊசியை போட்டு அவனை அப்படியே மயங்க வச்சுட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வந்த வேன் அப்படியே கிளம்ப ஆரம்பிக்குது. அதே டைம்ல வின்சென்ட் பாருங்க, தான் கூட சண்டை போட்ட எதிரிகளை போட்டு தள்ளிட்டு நேரா பக்கத்துல இருக்க மெயின் ரோட் கிட்ட வரான். அப்ப வழியில ஒரு குழந்தையும் அம்மாவும் நடந்து போற மாதிரி ஒரு சின்ன இலூஷனை உருவாக்குவான். இதுல டைவர்ட் ஆன ஒரு பெரிய ட்ரக் கட்டுப்பாடு இல்லாம ரோட்டோட கிராசிங்ல வந்து நிக்குது. நேரத்துக்குன்னு அப்ப ஒரு கார் வேற பறந்து வந்து அந்த ட்ரக்லயே இடிச்சு பயங்கரமா ஆக்சிடென்ட் ஆகுது. ஆண்ட்ரியானாவோட வேனை ஓட்டக்கூடிய டிரைவரும் நம்ம வண்டி இதுக்கு மேல போகாதுன்னு நினைக்கிறேன். ஏலே அதெல்லாம் உண்மை கிடையாதுடா, கண்டிப்பா அந்த வின்சென்ட் தான் ஏதோ ஒரு பிளான் பண்ணிருக்கான், நீ வண்டியை அடிச்சு ஓட்டு, ஆனது ஆகட்டும் சொல்லுவா. டிரைவரும் இப்ப அதே மாதிரியே ஓட்டும் போது ஆண்ட்ரியானா கெஸ் பண்ண மாதிரியே அந்த வின்சென்ட் வெறும் இலூஷனை மட்டும் தான் உருவாக்கி இருக்கான். உண்மையாவே அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கவே இல்ல. அடுத்த சில மணி நேரங்களுக்கு பயணம் பண்ணி ஆண்ட்ரியானா தன்னோட லேபுக்கு வரா. ஹீரோவை நகரவே முடியாத மாதிரி ஒரு சேர்ல லாக் பண்ணிட்டு அவன் தலையில இருக்க ஹெல்மெட் எடுக்கிறாங்க. ஏமா யார் நீ, எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? தம்பி என்னோட பேரு டாக்டர் லெவின், என்ன ஆண்ட்ரியானான்னு கூட சொல்லலாம். நானும் என்னோட ஆளுங்களும் ஏஜென்சின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்காக வேலை பாக்குறோம். இப்படி எல்லாம் பேசிட்டு ஒரு சின்ன கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. இரண்டாம் உலக போர்ல நிறைய மக்கள் இறந்து போனாங்க. அதுக்கப்புறமா ஆட்சியும் அதிகாரமும் செல்வாக்கு அதிகமா இருந்த ஆளுங்க கிட்ட போச்சு. ஆனா அது மட்டுமே ஒருத்தருக்கு சக்தியை கொடுக்காத உண்மையான சக்தி அவங்களுக்கு நாங்க விசிட்டர்ஸ் அப்படின்னு பேர் வச்சோம். ஒன்ன மாதிரியே அவங்களுக்கும் நிறைய பவர்ஸ் இருந்துச்சு. அதை தனக்கு சாதகமாக்கிட்டு அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் ஏன் ராணுவ அதிகாரிகளை கூட மறைமுகமா கட்டுப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது மூலமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த உலகம் அழிவு பாதையை நோக்கி போகுது. அதை தடுத்து அந்த விசிட்டர்ஸ் அழிக்கிறதுக்காக தான் நாங்க இந்த ஏஜென்சியவே உருவாக்கணும். ஏமா ஏமா எல்லாம் ஓகே தான், ஆனா அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்?
முல்ல முள்ளால தான் எடுக்கணுங்கிற மாதிரி விசிட்டர்ஸ் பவர்ஸோட இருக்கக்கூடிய ஆளுங்களை அதே சக்தியோட இருக்க இன்னொருத்தனால தான் அழிக்க முடியும். அந்த கேமிங் சென்டர்ல நீ பார்த்த அந்த வின்சென்ட் இருக்கான்ல, அவன் தான் நாங்க பார்த்த விசிட்டர்ஸ்லயே ரொம்ப சக்திசாலி. ஆக்சுவலா அவன் உன்னை தன்னோட டீம்ல சேர்த்துக்க ஆசைப்படுறான், அதனாலதான் உன்னை தேடி வந்தான். ஒருவேளை நீ மறுத்தா கண்டிப்பா அவன் உன்னை கொலை பண்ணிடுவான். சரி, இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள், உனக்குள்ள ஒரு ஃபார்முலா இருக்கு, அது எனக்கு தேவை. பிரச்சனை என்னன்னா இதுக்கு முன்னாடி இருந்த விசிட்டர்ஸையுமே நாங்க செக் பண்ணி பார்த்தோம். ஆனா அவங்க உடம்புக்குள்ள இருந்த ஃபார்முலா காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா அது அவங்க உடம்போட சேர்த்து அழிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நீ அப்படி கிடையாது. எனக்கு என்னமோ உன் அம்மா அப்பா மூலமா தான் உனக்கு இந்த பவர்ஸ் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, பேசுனதெல்லாம் போதும், உனக்குள்ள இருக்க பவர்ஸை நான் சோதிக்கணும். எங்க நான் ஒரு பீச்ல கையில மொஜிட்டோவோட இருக்க மாதிரி ஃபீல் பண்ண வை பாப்போம். ஏவா என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு அந்த அளவுக்கு பவர்ஸ் எல்லாம் கிடையாது. இல்ல, கண்டிப்பா உன்னால முடியும். நீயும் உங்க அப்பாவும் வாழ்ந்துட்டு இருந்த அந்த கப்பல்ல இருந்து இந்த போட்டோவை கொண்டு வந்த இந்த லேடி தான் உன்னோட அம்மால. இவங்களை நினைச்சிட்டு உன்னோட பவர்ஸை பயன்படுத்த கண்டிப்பா உன்னால எதையும் சாதிக்க முடியும். ஒரு வேகத்துல ஹீரோவும் இப்ப அதே மாதிரியே ட்ரீட் பண்ணும்போது ஆண்ட்ரியானா சொன்ன மாதிரி நொடி பொழுதுல இவ ஒரு பீச்ல இருக்க மாதிரியான இல்யூஷன் தெரியுது. ஆக்சுவலா இப்ப நடக்கிற எல்லாத்தையுமே அதே இடத்துல இருந்து மாயாங்கிற ஒரு பொண்ணும் பாத்துட்டு இருக்கா. ஆக்சுவலா இவதான் நம்ம கதையோட ஹீரோயின். ஹீரோவோட பவர்ஸ் எல்லாம் சோதிச்சதுக்கு அப்புறமா நேரா கிம் கிட்ட கூட்டிட்டு வராங்க. அப்பா உங்களுக்கு எதுவும் ஆகலையே? தம்பி நான் நல்லா தான் இருக்கேன், முதல்ல வா, இங்க இருந்து கிளம்பி ஆகணும். ஆண்ட்ரியானா ஒழுங்கா எங்களை போக விடு. அப்பா இந்த லேடி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? சிரிச்சுக்கிட்டே ஆண்ட்ரியானாவும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இந்த போட்டோல இருக்கக்கூடிய உன்னோட அம்மா அவங்கள பத்தி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க அப்பாவோட மூளைக்குள்ள நீ போயாகணும். ரொம்ப யோசிக்காத, உன்னால அடுத்தவங்களோட நினைவுகளையும் பார்க்க முடியும். தான் அம்மா மேல இருக்க அளவு கடந்த பாசத்தாலேயே ஹீரோ துளி கூட யோசிக்காம வலுக்கட்டாயமா நைனாவோட மூளைக்குள்ள தன்னோட பவர்ஸை பயன்படுத்துவான். அப்போ ஒரு இல்யூஷன்ல இந்த நைனாவோட கிம்ம ஒரு அறைக்குள்ள போற மாதிரியும் அங்க இருக்க குழந்தையை தூக்கிட்டு வரும்போது வழியில ஒரு சயின்டிஸ்டும் சோல்ஜரும் குறுக்க வந்து இந்த குழந்தை உனக்கானது கிடையாது, ஒழுங்கா அதை ஒப்படைச்சிருன்னு சொல்லுவாங்க. ஆனா நைனா அவங்க பேச்சையெல்லாம் கேட்காம வலுக்கட்டாயமா அந்த குழந்தையை தூக்கிட்டு போற மாதிரி தெரியுது. ஆக்சுவலா அந்த குழந்தை வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோ தான். இதை இல்யூஷன்ல ஹீரோ பார்த்து முடிக்கும் போதே நைனா டக்குன்னு அதே இடத்துல மயங்கிட்டாரு. சோ ஹீரோவுக்கு இங்கதான் விஷயமே புரியுது. அப்படின்னா இங்க இருக்க கிம் தன்னோட சொந்த அப்பாவே கிடையாது, வலுக்கட்டாயமா ஹீரோவை கடத்திட்டு வந்திருக்காரு. கட் பண்ண இதே டைம்ல ஆண்ட்ரியானா ஹீரோவோட பிளட் சாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இவரோட பாஸ் வராரு. இவரோட பேரு கெவின். என்ன ஃபார்முலாவை உன்னால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? இல்ல சார், நான் ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டோம். மத்த விசிட்டர்ஸோட பவர்ஸை விட இவனுக்குள்ள 2000 பாயிண்ட்ஸ் அதிகமா இருக்கு. அதே டைம்ல இவன் உடம்புக்குள்ள அந்த ஃபார்முலாவும் இல்ல. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, கூடிய சீக்கிரமே நான் அதை கண்டுபிடிப்பேன். கட் பண்ணா காலையில விடியுது. மோசான் சொல்லப்படக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் ஏஜென்சியோட லேபுக்கு வருவாரு. ஹீரோ சம்பந்தப்பட்ட பிளட் சாம்பிள்ஸ ஒன் பை ஒன்னா பாத்துட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கத்துல ஹீரோ சோகத்துல தனியா உட்கார்ந்து இருக்கும் போது கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வரா. தம்பி, இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீ வெறும் எலி, இங்கே இருந்த கண்டிப்பா உன்னை அறுத்து உப்பு கண்டம் போட்டுருவானுங்க. முதல்ல வா, நீ தப்பிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு ஹீரோவை காப்பாத்தி வெளியில கொண்டு வரா. எத்தனை எதிரிகள் சண்டைக்காக வந்தாலும் சரி அவங்க எல்லாரையுமே தனியால இவளே அடிச்சு பறக்க விடுறாங்க. இதுக்கடையில ஆண்ட்ரியானா ஹீரோ இப்ப லேப்ல இல்லங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டா. சோ உடனே எப்படியாச்சும் ஹீரோவை பிடிக்கணும்னு சோல்ஜர்ஸ் அனுப்பி வைக்கிறா. ஒட்டுமொத்த கம்பெனி ஃபுல்லாவே எமர்ஜென்சி அலாம் அடிக்குது. இந்த பக்கத்துல நம்ம ஹீரோ ஹீரோயினும் போற போக்குல நம்ம ஹீரோவோட நைனாவான கிம்மையும் காப்பாத்திட்டாங்க. அவசர அவசரமா ஒரு கார் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. லேபே அறக்க பறக்கன்னு ரொம்ப பிஸியா இருக்கு. அப்ப உள்ள வந்த சயின்டிஸ்டான மோசா அசந்த நேரத்துல படக்கன ஒரு பிஸ்டலை கையில எடுத்து அங்க இருந்த ஒவ்வொரு சோல்ஜரையும் நொடி பொழுதுல சுட்டு போட்டு தள்ளிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட 10-15 பேர் ஸ்பாட் அவுட். சோ இப்பதான் விஷயமே புரியுது, இந்த சயின்டிஸ்டோட காஸ்டியூம்ல வந்தது வேற யாரும் கிடையாது, நம்மளோட வெள்ள பையனான வின்சென்ட் தான். இவ்வளவு நேரமா இந்த லேப்ல இருந்த ஒட்டுமொத்த பேரோட பார்வையிலையுமே தன்னோட உருவத்தை அந்த டாக்டர் மோசோ அப்படின்னு நம்ப வச்சிருக்கான். இன்னொரு பக்கத்துல ஹீரோ வெளியில காவலுக்கு இருக்க செக்யூரிட்டிஸோட கண்ணுல தங்களோட கார் ஏற்கனவே முன்னாடி போயிட்ட மாதிரி நம்ப வச்சு அவங்கள டைவர்ட் பண்ணுவான். இருந்தாலும் சிசிடிவில இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஆண்ட்ரியானா கடைசி நிமிஷத்துல வண்டியோட டயரை மட்டும் பஞ்சர் பண்ணி விட்டுருவா. தட்டு தர மாதிரி வண்டியை தாறுமாறா ஓடிக்கிட்டு பக்கத்துல இருக்க காடு வரைக்கும் வந்துட்டாங்க. ஒரு கட்டத்துல வண்டியை மொத்தமா கவுந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு இந்த வின்சென்டோட கார் வருது. வண்டியை விட்டு இறங்கினவன் தரையில நம்ம ஹீரோ ஓடிட்டு வந்த காரோட தடயங்களை கவனிக்கிறான். ஆனா ஆக்சிடென்ட் ஆன காரை பார்க்கும்போது இப்ப அந்த இடத்துல எதுவுமே இல்ல. ஏன்னா ஹீரோ தான் ஆக்சிடென்ட் ஆன காரை வின்சென்ட்டுக்கு தெரியாம இல்யூஷன் மூலமா மறைய வச்சிருக்கான். போகும்போது வின்சென்ட்டும் லைட்டா ஏளனமா சிரிச்சுட்டு அங்க இருந்து கிளம்புறான். ஒருவேளை ஹீரோ இங்கதான் இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் போறானோ, பொறுத்து இருந்து பாப்போம். அதுக்கப்புறமா எஸ்கேப் ஆன நம்மாளுங்க பக்கத்துல இருக்க ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்குறாங்க. நைனா அசந்து தூங்கி போயிடுவாரு. காலையில விடிஞ்சதுமே நம்ம ஹீரோ ஹீரோன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஆமா நீ யாரு, எதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ண? ஒருவேளை என்ன மாதிரியே உனக்கும் சூப்பர் பவர்ஸ் எல்லாம் இருக்கோ? சேச்சா அப்படிலாம் கிடையாது. ஆனா என்னால நல்லா சண்டை போட முடியும். நான் உன்னை எதுக்காக காப்பாத்துனேங்கிற பதில் இப்ப என்னால சொல்ல முடியாது. ஆனா போக போக நீயே தெரிஞ்சுப்பாங்கறா. ரெண்டு பேரும் பேசுறாங்க, பழகுறாங்க. ஏன் சொல்ல போனா மனசார காதலிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் முத்தம் கொடுக்குற அளவுக்கே போயிட்டானுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திரும்ப ரூம்குள்ள வரும்போது நைனா தூக்கத்தை விட்டு கண்ண முழிச்சிருப்பான்னு பார்த்தா நம்மளுங்க மாடியில கடலை போட்ட சின்ன கேப்ல கிம் எழுந்து அழகா சரக்கு போட்டுட்டு மறுபடியும் மட்டை ஆயிட்டாப்ல. அடச்சா இந்த ஆளுக்கு இதுவே வேலையா போயிடுச்சு. நான் இப்ப எப்படி என் அம்மா பத்தின உண்மைகளை தெரிஞ்சுப்பேன்? அப்பதான் ஹீரோனும், ஏப்பா உனக்குள்ளதான் பவர்ஸ் இருக்கே, அவரு கண் முழிச்சிருக்கும் போதே உன்னால அவரோட நினைவுகளை பார்க்க முடிஞ்சு அப்படின்னா தூக்கத்துல இன்னும் தெளிவா பார்க்க முடியும். சரி அதையும் தான் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தலை மேல கையை வச்சுட்டு தான் பவர்ஸை பயன்படுத்தும் போது அதுல ஒரு இல்யூஷன் தெரியுது. அங்க ஹீரோவோட நைனாவான கிம் நிக்கிறாரு. பக்கத்துலயே ஒரு சயின்டிஸ்ட் இருக்காங்க. கையில ஒரு ஃபைல் இருக்கு. அதுல வார்சா அப்படின்னு ஒரு இடத்தோட அட்ரஸ் இருக்கு. அதுக்கப்புறமா அந்த சயின்டிஸ்ட் லேடி மட்டும் கையில ஃபைலோட வெளியில இருக்க ஒரு ட்ரக்கு கிட்ட போறாங்க. இதை ஒளிஞ்சிருந்த நம்ம கிம்மும் பாப்பாரு. ஆனா ட்ரக்குக்குள்ள யார் இருக்காங்கிறது தெளிவா தெரியல. அப்பதான் அங்க இருக்க கண்ணாடியோட ரிஃப்ளெக்ஷன்ல வண்டிக்குள்ள 3 விரல் துண்டா வெட்டப்பட்டு தலையில மாஸ்க் மாட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆள் உட்கார்ந்திருக்க விஷயம் தெரிய வருது. இதை ஒரு இல்யூஷனா பார்த்து படக்கன ஹீரோவும் கண்டுபிடிக்கிறான். உடனே ஹீரோனும், என்னடாச்சு உங்க அம்மா பத்தின உண்மைகளை கண்டுபிடிச்சியா? அட ஏமா நீ வேற, என் அம்மா சம்பந்தப்பட்ட இல்யூஷனை நான் பார்க்கவே இல்லை இப்படி எல்லாம் சொல்லிட்டு நேரா பக்கத்துல இருக்க ஒரு பேங்க்குக்கு வராங்க. ஏன்னா இப்ப ஹீரோ கிட்ட சுத்தமா பணம் இல்ல. அதுக்காக இவனோட பவர்ஸ் வச்சு ஒரு போலி பேப்பரை கொடுத்த அதை ஒரு உண்மையான செக்குன்னு அங்க இருக்க லேடியை நம்ப வச்ச ஒரு கட்டு பணத்தை வாங்கிட்டு ஹீரோவோ ஹீரோயினும் அங்க இருந்து குடு குடுன்னு ஓடுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பேங்க்ல இருந்த ஸ்டாஃபுக்கு நம்ம ஹீரோ கொடுத்தது வெறும் பேப்பர் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போகுது. ஹீரோவை பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அதுக்குள்ளேயே நம்ம ஆளுங்க எஸ்கேப் ஆயிட்டு நேரா ரூம்கே வந்துட்டானுங்க. பிரச்சனை என்னன்னா நம்ம ஹீரோவோட நைனா இருக்கார் இல்லையா, இப்ப அந்த மனுஷனை காணோம். கர்ம முடிச்சவன் ஒண்ணு குடிக்கிறான், இல்லனா குடிச்சு முடிச்சிட்டு எங்கேயாவது வெளியில ஓடி போயிடுறான். வக்காளி இன்னைக்கு திரும்ப வரட்டும், உனக்கு ஒரு பெரிய ஆப்பு வைக்கிறேன்னு ஹீரோ புலம்பிட்டு இருக்கான். எப்பா நீ இப்படியே கத்திட்டு நான் போய் குளிச்சிட்டு வரேன்னு ஹீரோ இன்னும் ரெஸ்ட் ரூம்குள்ள போயிடுவாங்க. அப்ப சடனா வெளியில ஒரு கார் வர மாதிரி தெரியுது. பயந்து போன ஹீரோவும் தான் பவர்ஸ் வச்சு அந்த ஒட்டுமொத்த ரூமையுமே ஒரு கைவிடப்பட்ட இடம் மாதிரி மாத்திடுவான். பொறுமையா கதவை திறந்துகிட்டு வின்சென்ட் உள்ள வராங்க. சரி வந்தவன் சும்மா பாத்துட்டு கிளம்பிடுவான்னு பார்த்தா அதுக்கு பதிலா அங்க கண்ணாடிக்கு மேல போத்தி இருக்கக்கூடிய ஒரு கவரை பிடிச்சு படக்க நிலுக்கிறான். என்னதான் நார்மலா பார்க்கும்போது இந்த இடம் இல்யூஷனா தெரிஞ்சாலும் கூட கண்ணாடியோட ரிஃப்ளெக்ஷன்ல பார்க்கும்போது இந்த இடத்துல எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நார்மலாவே தெரியும். அது மூலமாவே ஹீரோ அங்க இருக்க விஷயத்த வின்சென்ட் கண்டுபிடிச்சிட்டான். டேய் தம்பி கொஞ்சம் பொறுமையாரு, நான் உங்ககிட்ட பேசணும். ஆஹா, ஹீரோ கேக்குற மாதிரியே இல்லையே. வின்சென்ட் கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஆனா நினைக்கிறத விட வின்சென்ட்டுக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா தெரியும் போல. வேணும்னு லெஃப்ட் ரைட்னு பொளந்துகிட்டி கடைசியில ஹீரோவை லாக் பண்ணிட்டான். இவன் நினைச்சானா ஒரே நொடியில ஹீரோவை கொல்ல முடியும். ஆனா அதுக்கு பதிலா பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்க ஹீரோட ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நான் இங்க இருந்து கிளம்புறேன், உன் வாழ்க்கையோட உண்மை என்னங்கிறத நீயே கண்டுபிடின்னு சொல்லிட்டு ஹீரோவை மயங்க வச்சுட்டு வின்சென்ட் அங்கிருந்து கிளம்பிடுவான். மறுபடியும் கண்டுபிடிக்கும் போது கரெக்டா கிம்மு கதவை திறந்துகிட்டு உள்ள வராரு. ஏ மௌன, என்னடா இது, ரூம்ல இல்லாத கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணி வச்சிருக்க, கூடவே இவ்வளவு பணத்தை வேற கொண்டு வந்திருக்க. ஆமா நான் தான் பேங்க்ல போயிட்டு போலி பேப்பரை கொடுத்து பணத்தை வாங்கிட்டு வந்தேன். இப்ப அதுக்கு என்ன, நான் உங்ககிட்ட சொன்னல இந்த மாதிரி பண்ணினா உனக்கு பெரிய பிரச்சனை வரும்னு. எது பிரச்சனையா? யோ சின்ன வயசுல இருந்து நீ தான் என்னோட அப்பான்னு பொய் சொல்லி என்ன வளர்த்திருக்க. ஆனா நீ என்ன கடத்திட்டு வந்த ஒரு ஆளு. சொல்லு, என் உண்மையான அம்மா அப்பா அவங்க எல்லாம் எங்க? டேய் தம்பி, சொல்றத புரிஞ்சுக்கோடா. நீ அந்த வாழ்க்கைக்குள்ள போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீ ஒரு தப்பான பாதையில போற. வா, நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரி அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துப்போம். எது ஆரம்பத்துல இருந்து நீ என்னோட அப்பா இல்லங்கிற உண்மையவே மறைச்சிட்ட, இப்ப மறுபடியும் உன்னை நம்ப சொல்றியா? சரிதான் போயான்னு திட்டி விட்டான். இன்னொரு பக்கத்துல ஆண்ட்ரியானா இருக்கா இல்லையா, நம்ம ஹீரோ பேங்க்ல பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டு போயிருப்பான் இல்லையா, அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. சோ இத தனக்கு சாதகமாக்கிட்டு பேங்க்ல இருந்து வாங்கின பணத்துல இருக்க சீரியல் நம்பரை எந்த இடத்துல எல்லாம் நம்ம ஹீரோ யூஸ் பண்ணிருக்கான்னு தெரியும் போது ரயில்வே ஸ்டேஷன்ல அதே பணத்தை வச்ச ஒரு சீன்ல இல்யூஷன்ல சயின்டிஸ்ட் லேடியோட கையில ஒரு ஃபைல் இருந்திருக்கும். அதுல வார்சா அப்படின்னு ஒரு அட்ரஸ் இருந்திருக்கும் இல்லையா, அதே ஊருக்கு நம்ம ஹீரோ ஒரு டிக்கெட் எடுத்திருக்காங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆண்ட்ரியானா சும்மா இருப்பாளா? வார்சால தான் நம்மளோட பழைய லேப் இருக்கு, கண்டிப்பா ஹீரோ அங்கதான் போயிருப்பான்னு சொல்லிட்டு தான் ஒட்டுமொத்த ஆளுங்களையும் கிளம்ப சொல்றா. இன்னொரு பக்கத்துல இது எதுவுமே தெரியாத ஹீரோ ஒரு டாக்ஸியை பிடிச்சு நேரா அந்த வார்சால இருக்க லேபுக்கு வந்துட்டாங்க. ஹீரோ ஏதாவது எசக்கு புசக்கா பண்ணானா அவன் கதையை முடிக்கிறதுக்காக ஒரு சில ஸ்னைப்பர்ஸ ஒளிய வச்சிருப்பா. ஆனா அவனுங்க ஹீரோவோட கதையை முடிக்கிறதுக்குள்ளேயே கரெக்டா உள்ள வந்த வின்சென்ட் ஒவ்வொருத்தரையும் அசால்ட்டா போட்டு தள்ளிடுவான். நடக்கிற எதுவுமே தெரியாத ஹீரோ ஹீரோயின் நேரா இப்ப அந்த லேபுக்கு வராங்க. அப்பதான் ஹீரோவும் எனக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கு, அடிக்கடி என்னோட கனவுகள்ல பாப்பேன். ஆனா இல்லூஷன்ல ஒரு முறை நானும் அம்மாவும் தோ இந்த இடத்துல தான் விளையாடுற மாதிரி தெரிஞ்சது. ஆனா இந்த இடம் நான் கனவுல பார்க்கும்போது ரொம்ப பெருசா இருந்தது. ஒருவேளை இங்க ஏதாவது ரகசிய அறை இருக்குமோன்னு ஒவ்வொரு சுவர்களையும் கையை வச்சு செக் பண்ணும்போது கெஸ் பண்ண மாதிரியே அங்க ஒரு சீக்ரெட் டோர் இருக்கு. கதவை உடைச்சிட்டு உள்ள வரும்போது எக்கச்சக்கமான ஃபைல்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணுதான் ஹீரோவோட அம்மா சம்பந்தப்பட்ட ஃபைல். பேக் சைட்லயே உர்சுலா அப்படின்னு ஹீரோவோட அம்மாவோட பேரும் இருக்கு. இதுக்கடையில நைனா வணக்கம் கைவிடப்பட்ட கப்பல்ல வாழ்ந்திருப்பாங்கல்ல, திரும்ப அதே இடத்துக்கு வந்திருக்காரு. ஹீரோ தன்னை விட்டு போயிட்டாங்கிற சோகத்துல சரக்கு அடிக்கும் போது கரெக்டா பின்னாடி ஆண்ட்ரியானா வந்துட்டா. என்ன கிம், உன் வாழ்க்கைய தண்ணி அடிச்சே ஓட்ட போற போல, உன்னை நம்பி வந்த பையன் ஞாபகம் இருக்குல்ல, அவன் இப்ப தப்பான பாதையில போயிட்டு இருக்கான். நாம இல்ல, நீ தான் எப்படியாச்சும் அவனை காப்பாத்தி ஆகணும். நல்லா யோசிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுன நம்பர் அங்க இருக்க டேபிள்ல வச்சுட்டு கிளம்பிடுவா. இன்னொரு பக்கத்துல ஹீரோ லேப்ல இன்னும் ஏதாவது தடயங்கள் இருக்கான்னு தேடும் போது சடனா வழியில இந்த வின்சென்ட் நிக்கிறான். அவனுக்கு பக்கத்துலயே நம்ம ஹீரோயின் நிக்கிறா. அடியே என்ன நடக்குதுங்க அப்படின்னா, நீ அவனோட கூட்டாளியா? தம்பி தம்பி கொஞ்சம் பொறுமையா வின்சென்ட் என்ன சொல்றாருன்னு கேளு, அப்பதான் உனக்கு உண்மை என்னங்கிறது தெரிய வரும். ஆனா ஹீரோவுக்கு நம்பிக்கை இல்ல. சோ பக்கத்துல வராத, உன்னை சுற்றுவேன். மறுபடியும் இல்யூஷன் மூலமா ஒரு போலி துப்பாக்கி நீட்டுவான். வின்சென்ட்டுக்கு இது பொய்ங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால கிட்டத்துல போவாரு. ஹீரோவும் சுடுவான். ஆனா தோட்டா அவர் மேல படவே இல்ல. ஏன்னா ஹீரோவோட கையில இருந்த துப்பாக்கி மட்டுமே போலி கிடையாது, அந்த உருவமே போலி. சொல்ல போன ஹீரோ ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு தான் தன்னை போலவே ஒரு உருவத்தை உருவாக்கி இருக்கான். ஆக்சுவலா இந்த ஒரு உருவம் மட்டும் கிடையாது, தன்னை போலவே 6க்கும் மேற்பட்ட உருவங்களை உருவாக்குவான். வின்சென்ட் ஆனா அந்த உருவங்களை பார்த்து பயப்படவே இல்ல. முக்கியமா ஹீரோயின் இருக்கால, அவதான் நம்ம உண்மையான ஹீரோ எங்க ஒளிஞ்சிருக்கான்னு வின்சென்ட் கிட்ட போட்டு கொடுப்பா. அப்புறம் என்ன, துப்பாக்கி முனையில ஹீரோவை லாக் பண்ணிட்டு இங்கதான் வின்சென்ட் ஒரு கதையவே சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த பாரு, இரண்டாம் உலக போர் டைம்ல தான் போருக்காக மனிதர்கள் மேல ஒரு ஃபார்முலாவை உருவாக்கி அதை ஒருத்தர் உடம்புக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணதால தான் நமக்குள்ள அந்த சூப்பர் பவர்ஸே வந்துச்சு. ஆனா போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அரசாங்கத்துக்கு நம்மள போல இருக்க ஆளுங்களால எதிர்காலத்துல பிரச்சனை வருமோன்னு பயந்து நாட்டுக்காக போராடின எங்களையே ஒன் பை ஒன்னா அழிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் அவங்களால அழிக்கவே முடியல. ஏன்னா அந்த விசிட்டருக்கு நம்ம எல்லாரையும் விட அளவுக்கு அதிகமான பவர் இருக்கு. அவங்களோட பேர் தான் மோஸ். எதிரிகள் மோச சுட்டு கொல்ல நினைச்சாங்க. ஆனா ஒரு நொடி பார்வையிலேயே அந்த எதிரிகளோட முழு உடம்பையும் கட்டுப்படுத்தி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட வச்சு தப்பிச்சிட்டாரு. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா ஏஜென்சிக்கு மோஸ் மேல ஒரு பயம் உருவாச்சு. மோசும் சும்மா கிடையாது, நம்மள போலவே இருக்க விசிட்டர்ஸ ஒண்ணு சேர்க்க ஆரம்பிச்சாரு. சொல்ல போனா அதுக்காக தான் நான் உன்னை தேடி வந்தேன். நாம இந்த ஏஜென்சியை விட்டு தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா தேவை. இன்னும் தெளிவா சொல்லணும்னா நான் வேற யாரும் கிடையாது, உன்னோட சொந்த அப்பா. அப்புறம் நீ போட்டோல பார்த்தாலே அவதான் உன்னோட அம்மா உர்சலா. நாங்க ரெண்டு பேருமே வாலண்டியர்ஸா அந்த ஃபார்முலாவை எங்க உடம்புல போட்டுக்கிட்டோம். அதனால எங்களுக்குள்ள அந்த பவர்ஸ் வந்துச்சு. ஆனா நீ அப்படி கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து நீ பிறந்ததால உனக்குள்ள பிறப்பாலேயே அந்த சூப்பர் பவர் வந்திருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா எங்களுக்குள்ள அந்த ஃபார்முலா இல்ல, உனக்குள்ளதான் அந்த ஃபார்முலா இருக்கு. இப்ப அதை எடுக்கணும்னு தான் அந்த ஏஜென்சி துடிக்கிறாங்க. இல்ல நீ போய் சொல்றேன்னு ஹீரோ சண்டைக்கு நிக்கிறான். அதே டைம்ல இந்த ஏஜென்சியோட டீமை சேர்ந்த ஆளுங்க வேற கையில துப்பாக்கிகளோட நம்ம ஆளுங்க இருக்கக்கூடிய அதே லேபுக்கு வந்துட்டு இருக்கானுங்க. நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட வின்சென்ட்டும், இந்த பாரு உன் கூட சண்டை போறதுக்குலாம் நேரம் இல்ல, நீ முதல்ல மேட்ரிட்க்கு போ, தோ அவளுக்கு என்னோட வீடு தெரியும், நீ அங்க போனதுக்கு அப்புறமா உன் கேள்விகளுக்கான எல்லா பதிலும் உனக்கு கிடைக்கும், நான் உன்னை அங்க வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு வின்சென்ட் மட்டும் தனியா சண்டைக்காக கிளம்புறான். ரெண்டே ரெண்டு துப்பாக்கி வச்சுக்கிட்டு வந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் சரமாரியா சுட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20 பேரை சுட்டே போட்டு தள்ளிட்டான். ஆனா எதிரிகளோட எண்ணிக்கை குறையிற மாதிரி இல்ல. அப்பதான் தனக்குள்ள இருக்க பவர்ஸை வச்சு வந்த எதிரிகள் உடம்பு ஃபுல்லாவே சிலந்தி பூச்சி ஊர்ற மாதிரி ஒரு இல்யூஷனை உருவாக்குவான். இதுல மொத்த பேருமே டைவர்ட் ஆகிற சின்ன கேப்ல துப்பாக்கியை வச்சு மீதி ஆளுங்களையும் சுட்டுட்டு இருப்பான். ஆனா கடைசி நிமிஷத்துல வின்சென்ட்டோட தலையில ஹெல்மெட்டை மாட்டி அந்த ஏஜென்சி லாக் பண்ணிட்டானுங்க. இந்த பக்கத்துல எஸ்கேப் ஆன ஹீரோவும் ஹீரோயினும் பிடிக்க வந்த சோல்ஜர்ஸையும் அடிச்சு போட்டுட்டு மொட்டை மாடியை விட்டு கீழே குதிச்சு எஸ்கேப் ஆடுவானுங்க. வின்சென்ட் வேற வசமா மாட்டிக்கிட்டான். சும்மா இருப்பானுங்களா? அவன் உடம்ப ஒரு சேரோட லாக் பண்ணிட்டு தலையில ஹெல்மெட்டை மாட்டியே தான் வச்சிருக்கானுங்க. ஏன்னா இவனுக்கு ஹீரோ விட அதிக பவர் இருக்கு. ஹெல்மெட்ல ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதுமே, கெடா வெட்டி பிரியாணியை போட்டுருவான். முதல்ல பிளட் சாம்பிள்ஸ் எடுத்துட்டு ஹீரோ எங்கன்னு கேட்பாங்க. சொல்லவே மாட்டேன்னு அடம்பிடிப்பான். கடுப்பான ஆண்ட்ரியானா அந்த பையன் உடம்புல பயங்கரமான ஷாக்க குடுக்குறா. வழியில கதறிக்கிட்டு இருக்கான். கடைசியில உள்ள வந்த கெவின், நீ இப்படி பண்ண அவன் மொத்தமா இறந்து போயிடுவான்னு சொல்லுவான். சரி போனா போகட்டும்னு ஆண்ட்ரியானாவோ ஷாக்க குடுக்கறத ஸ்டாப் பண்ணிடுவா. கெவின் கூட பேசினபடியே ஆண்ட்ரியானா வெளியில போயிடுவா. இந்த சின்ன கேப்ல எனக்கு தாக அடிக்குதுன்னு வின்சென்ட் கேட்பான். அதுக்குன்னு இவன் தலையில இருக்க ஹெல்மெட்டையா கழட்ட முடியும்? வாய்ப்பே கிடையாது. சோ தண்ணியை குடுக்கறதுக்காக இவங்க உருவாக்கின ஒரு சின்ன ட்ரோனை வச்சு ஹெல்மெட்ல கரெக்டா ஒரு சின்ன ஓட்டையை போட்டு அதுல ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே குடிக்க கொடுப்பானுங்க. ஆனா இங்கதான் ட்விஸ்ட். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹெல்மெட்ல இருக்க ஒரு சின்ன துளை கிடைச்சதால அது மூலமாவே தான் பவர்ஸை பயன்படுத்தி அந்த ரோபோட்டை கண்ட்ரோல் பண்ண ஆள் இருக்கான்ல அவனையே கண்ட்ரோல் பண்ணி ரோபோட்டோட கனெக்ட் ஆயிருந்த மிஷின் கண்ணை ஆன் பண்ணி விட்டான். ஆம்பிடு தாங்க லேப்ல இருந்த ஒட்டுமொத்த பேரையும் கண்ணா பின்னான்னு தோட்டாக்கள் பதம் பாக்குது. மொத்த பேரோட கதையை முடிச்சுட்டு கடைசியில ரோபோவை கண்ட்ரோல் பண்ண ஆள் இருக்கான்ல அவன் உதவியாலேயே கையில இருந்த விலங்கையும் ரிலீஸ் பண்ணிடுவான். இதுக்கடையில ஹீரோ வின்சென்ட் சொன்ன மாதிரியே மேட்ரிட்ல இருக்க அவனோட வீட்டுக்கு வந்திருக்கான். உள்ள வந்து பார்த்ததுமே ஹீரோவுக்கு செம ஷாக்கு. ஏன்னா அடிக்கடி இல்லூஷன்லயும் தன்னோட கனவுகளையும் பார்க்கக்கூடிய இவனோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படியே மொட்டை அடிச்சபடி அங்க இருக்க சேர்ல உட்கார்ந்திருக்காங்க. குடு குடுன்னு பக்கத்துல ஓடி வந்தவன், அம்மா உங்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி பாக்குறான். ஆனா அவங்க உடம்புல இருந்து துளி அசைவு இல்ல. அப்பதான் கரெக்டா உள்ள வந்த வின்சென்ட்டும், பாத்தியா தம்பி, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆண்ட்ரியானாவும் அவளோட ஏஜென்சி டீமும் தான். உங்க அம்மா மன ரீதியா லாக் ஆயிட்டா, சோ உன்னால அவ மூளைக்குள்ள போனா மட்டும் தான் பேச முடியும். சரின்னு ஹீரோவும் தான் பவர்ஸை பயன்படுத்தி அம்மாவோட மைண்டுக்குள்ள வரான். பார்த்தா இல்லூஷன்ல பார்த்த மாதிரியே ஹீரோவோட குழந்தை உருவத்து கூட அம்மா உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. சடனா பார்த்தா அந்த அம்மா உருவம் ஏதோ ஒரு மிஷினோட லாக் ஆயிருக்கு. அப்ப கரெக்டா உள்ள வந்த வின்சென்ட்டும், பல வருஷங்களுக்கு முன்னாடி உங்க அம்மாவை அந்த விஞ்ஞானிகள் டார்ச்சர் பண்ணாங்க. ஆக்சுவலா அப்பதான் உங்க அம்மா எங்களுக்குள்ள இருந்த ஃபார்முலாவை அழிச்சிட்டு உன்னோட மைண்டுக்குள்ள அந்த ஃபார்முலாவை மறைச்சு வச்சாங்க. இதோ பாரு, உன் கண்ணுக்கு முன்னாடியே அந்த ஃபார்முலா பொம்மைகளா இருக்க, எங்க அதை என் கையில கொண்டு வந்து கொடுப்பாப்போம். இப்படி பேசும்போதே அந்த வின்சென்ட் கிட்ட கூட வர முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஷீல்டு உருவாகுது. என்னடான்னு பார்த்தா ஹீரோவுக்கு இங்கதான் ஒரு டவுட். ஆமா, எங்க அம்மாவுக்கு அந்த ஃபார்முலா தெரியும் அப்படின்னா அதை ஏன் இவ்வளவு நாளா மறைச்சு வச்சிருந்திருக்கணும்? கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு. டேய், நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, சீக்கிரம் அதை என்கிட்ட கூட, ஏஜென்சியோட ஆளுங்க இங்க வந்துட போறாங்க. ஆனா ஹீரோ அதையெல்லாம் கேக்குற மாதிரியே இல்ல. கடுப்பான வின்சென்ட் அந்த கண்ணுக்கு தெரியாத ஷீல்டு இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமா உடைக்க ஆரம்பிக்கிறான். இவன் இங்க அடிக்கிற அடியில அந்த பக்கத்துல அம்மா வலியால கதறிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா அந்த இலூஷனை விட்டு ரெண்டு பேருமே படக்குன்னு வெளியில வந்துட்டானுங்க. இவ்வளவு நேரமா பேச்சு மூச்சே இல்லாம இருந்த அம்மா கடைசி நிமிஷத்துல ஹீரோ பார்த்து லைட்டா சிரிச்சுட்டு பாவம் அதே இடத்துல இறந்து போயிடுவாங்க. அதே டைம்ல இந்த ஏஜென்சியோட ஆளுங்க வேற இங்க வந்துட்டானுங்க. தான் அம்மா இறந்து போன விஷயத்தை ஏத்துக்க முடியாத ஹீரோவுக்கு அளவுக்கு அதிகமான பவர்ஸ் கிடைக்குது. ஏற்கனவே சொன்ன பவர்ஃபுல்லான விசிட்டர் அந்த மோஸ் இருக்கான்ல, அவனை போலவே ஹீரோவும் ஒரு ஆளோட முழு உடம்பையுமே கண்ட்ரோல் பண்ணி அவங்கள தன்னைத்தானே சுட வச்சிட்டு இருக்கான். இதே மாதிரி 2-3 டீமை போட்டு தள்ளிட்டு கடைசியா வெளியில வரும்போது அங்க ஆண்ட்ரியானா தான் சோல்ஜர்ஸோட வந்திருப்பா. அட் அ டைம்ல 20-30 பேரை லாக் பண்ணிட்டான். ஆண்ட்ரியானா, இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், என் அம்மா உன்னாலதான் இறந்து போனாங்க. இப்படி சொல்லும் போது ஆண்ட்ரியானாவுக்கு டவுட். ஒரு நிமிஷம் இரு, உங்க அம்மா உயிரோட இருந்தாங்களா? என்னடா பேசிட்டு இருக்க? அவங்க பல வருஷங்களுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. அந்த ஆராய்ச்சிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் உன் கூட இருக்கான வின்சென்ட் அவன் தான் உங்க அம்மா மாதிரியான போலி உருவத்தை உருவாக்கி உன்கிட்ட இருக்க ஃபார்முலாவை எடுக்க பாக்குறான்னு நினைக்கிறேன். இல்ல அவங்க போய் சொல்றாங்கன்னு வின்சென்ட் அப்படியே டாபிக்க மாத்துறான். அதே டைம்ல ஹீரோவை எடுத்து வளர்த்த கிம் இருக்கார் இல்லையா, அவரும் கரெக்டா உள்ள வந்துட்டாரு. ஏ தம்பி, ஆண்ட்ரியானா சொல்றது உண்மைதான். அந்த வின்சென்ட் அவன் நல்லவன் கிடையாது, அவன் தான் கண்டிப்பா நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு மறைக்கிறான். உடனே வின்சென்ட் சும்மா இருப்பானா? வேணும்னே கிம்முக்கு பக்கத்துல ஒரு துப்பாக்கியை தள்ளிவிட்டு அவரோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி தன்னைத்தானே சுட வச்சுப்பான். இதை பார்த்து ஷாக்கான ஹீரோ ஒட்டுமொத்த பேரையும் ரிலீஸ் பண்ணிட்டு கிம்முக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போது தோட்டா அவரோட தொண்டை பகுதியிலையும் தாடை பகுதியும் கிழிச்சிட்டு வெளியில வந்திருக்கு. சாக போற அந்த நிமிஷத்துல கூட இந்த பாரு, நீ உண்மைகளை தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, என்னோட மைண்டுக்குள்ள இருக்க மெமரிஸ் நீ பாரு, அப்ப அப்படி பண்ணும்போது நீங்க இறந்துருவீங்க, பரவாயில்ல, நீ உண்மைகளை பார்த்தா மட்டும் எனக்கு போதும்னு சொல்லுவாரு. வேற வழி இல்லாம ஹீரோவும் அதே மாதிரியே பண்ணும்போது ஆக்சுவலா பல வருஷங்களுக்கு முன்னாடி ஹீரோவோட அம்மாவை லேப்ல வச்சு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தன் பையனையாச்சும் காப்பாத்தணும்னு கிம் கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. வேற வழி இல்லாம தான் குழந்தையான ஹீரோவை தூக்கிட்டு கிம் அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்காரு. ஆக்சுவலா ட்விஸ்ட் இது மட்டும் கிடையாது. ஆக்சுவலா ஹீரோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா உருவத்தை பார்த்திருப்பான்ல, அதுவும் ஒரு பொய் தான். அப்படின்னா யாரோட மைண்டுக்குள்ள போனா எப்படி அவனுக்கு அந்த ஃபார்முலா தெரிஞ்சதுன்னு கேக்குறீங்களா? முன்னாடி சீன்ல சொன்ன மாதிரியே சின்ன வயசுல ஹீரோவோட மைண்டுக்குள்ள ஃபார்முலா வச்சது அவனோட அம்மா. அந்த ஃபார்முலாவை ஹீரோவால பார்க்க முடியுது அப்படின்னா அது அவனோட மைண்டுக்குள்ள போனா மட்டும்தான் உண்டு. சோ ஹீரோ போனது அம்மாவோட மைண்டுக்குள்ள இல்ல, தன்னோட மைண்டுக்குள்ளங்கிறது இங்கதான் ரிவீல் ஆகுது. உண்மையெல்லாம் தெரிஞ்சு போனதுமே கையில துப்பாக்கி எடுத்துக்கிட்ட வின்சென்ட பிடிக்கிறதுக்காக ஹீரோ பின்னாடியே ஓட ஆரம்பிக்கிறான். ஆனா ஒரு பெரிய ஹால் ஃபுல்லாவே நிறைய மக்கள் இருக்காங்க. உடனே தான் பவர்ஸை வச்சு ஒட்டுமொத்த பேரையும் தொப்புன்னு கீழே விழ வச்சுட்டான். நடுவுல வின்சென்ட் நம்ம ஹீரோயினை பணைய கைதியா லாக் பண்ணி வச்சிருக்கான். வின்சென்ட் சும்மா இருப்பானா? மயங்கி விழுந்த மக்கள் உடம்ப கண்ட்ரோல் பண்ணி ஒவ்வொருத்தனையுமே ஹீரோ கூட சண்டை போட வைக்கிறான். எனக்கு இந்த படத்திலேயே ரொம்ப பிடிச்ச சீன்ஸ்ல இதுவும் ஒண்ணு. சூப்பரா வந்த ஆளுங்க எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா ஹீரோ துவம்சம் பண்ணுவாங்க. இருந்தாலும் சண்டையோட முடிவுல வின்சென்ட் நம்ம ஹீரோயினோட தலையிலேயே துப்பாக்கி வச்சிருக்கான். ஒழுங்கா அந்த ஃபார்முலாவை கூட, அப்படி இல்ல இவ்வளவு நான் சுட்டு கொன்றுவேன் மிரட்டுவான். கரெக்டா பண்றதுக்கு இந்த ஆண்ட்ரியானா வரா. ஏ ஹீரோ, அவன் சொல்றதை நம்பாத, உண்மையை சொல்ல போனா உன்னோட கண்ணுக்கு மட்டும்தான் அந்த ஹீரோயின் தெரியறான்னு நினைக்கிறேன். ஏன்னா என் பார்வைக்கு அந்த இடத்துல வேற எந்த ஒரு பொண்ணும் தெரியல. அப்படின்னா கண்டிப்பா அந்த வின்சென்ட் தான் உன்னோட மைண்டுக்குள்ள ஹீரோயின் இருக்க மாதிரியான ஒரு இலூஷனை விதைச்சிருக்கான். நடக்கிற எதுவும் புரியாம ஹீரோவும் கண்ணு மூடி யோசிக்கும் போது முதல் முறையா வின்சென்ட் எங்க பாத்திருப்பான்? அந்த கேமிங் சென்டர்ல தானே. சோ அங்கதான் ஹீரோயின் சம்பந்தப்பட்ட இலூஷனை தான் மூளைக்குள்ள வச்சிருக்காங்கிற விஷயமே தெரிய வருது. அப்படின்னா ஆரம்பத்துல ஹீரோயின் சண்டை போட்டத, பேங்க்ல போய் பணத்தை திருடிட்டு வந்தது, இது எல்லாமே இவன் தனியா பண்ண விஷயங்கள். ஆனா பாவம் இந்த உண்மையெல்லாம் இப்பதான் தெரிய வருது. அட பாவி, ஒரு ஃபார்முலாக்காக பெத்த புள்ளையவை இப்படி ஏமாத்திருக்கேன்னு டப்பு டப்புன்னு அந்த வின்சென்ட்டை சுட்டு கொல்லுவாங்க. ஆனா பாருங்க, அப்பவுமே நம்ம ஹீரோயினோட உருவம் மறையல. ஏன்னா அது ஹீரோவோட மூளைக்குள்ள இருக்க இல்யூஷன். இவ என்னதான் போலியா இருந்தாலுமே நம்ம ஹீரோ மனசார அவளை காதலிக்கிறான்.
ஒரு வழியா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இறந்து போன கிம்மோட கல்லறைக்கு வந்திருக்கான். அப்பதான் ஆண்ட்ரியானாவும், என்னப்பா உனக்கு நாங்க இவ்ளோ ஹெல்ப் பண்ணிருக்கோம், இதுக்கப்புறம் எங்க அரசாங்கத்துக்காக நீ ஹெல்ப் பண்ணுவல? இல்ல மேடம், நான் பொறுமையா யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு படக்குன்னு காருக்குள்ள உட்கார்ந்த ஹீரோ நம்ம ஹீரோயின் இலூஷனா இருந்தாலுமே அவ கூட முத்தம் கொடுத்து சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டி அப்படியே அந்த இடத்துல சூப்பரா படத்தையும் முடிக்கிறாங்க. நான் சொன்ன இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Bye, thank you, love you all.